இன்றைக்கி மண் சட்டியில் மொச்சக்கொட்டை குழம்பு செய்ய போகிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கேஸ் பற்ற வச்சுக்கணும். மண் பாத்திரத்தை வச்சிடலாம். தண்ணி ஊற்றிட்டு மொச்சக்கொட்டையை சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். அதையும் இதிலே நான் சேர்த்திக்கிறேன். கொட்டை சேர்த்திட்டோம். கொட்டை வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். பூண்டு உரிச்சாச்சு. தேங்காய் கட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் அரைச்சி தான் வைக்கிறேன். நம்ம அரைச்சி வைக்கிறதுனால தேங்காய் வெங்காயம் கட் பண்ணிக்கினேன். வணக்கி தான் ஆட்டுவேன் நான் பெரும்பாலுமா. நம்ம கட் பண்ணிக்கலாம் வெங்காயத்தையும். கொத்தமல்லி தழை, தக்காளி பழமும் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தலாம். லைட்டாக பச்சை வாசனை போகிற மாதிரி வணக்கிட்டு நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். புளி புளி இல்லாத மொச்சக்கொட்டையா, அதனால் புளியும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வணங்கிருச்சு. ஆற விட்டு நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். கொட்டை பாதி வெந்துருச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் சேர்த்திக்கிறேன் நான். உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டோம். காரத்துக்கு மிளகாய் தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள். நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலா ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெந்துனுக்கிற கொட்டையை நம்ம ஆட்டுற மசாலாவில் 4 போட்டு நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஆட்டின மசாலாவை இதிலேயே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணி வச்சுக்கலாம். நம்ம மசாலா சேர்த்தியாச்சு பாருங்கள். நல்லா மசாலா கொதிக்கட்டும். தாளிச்சிடலாம். இப்போ கொதித்த பிறகு இன்றைக்கி கிராமத்து அவரைக்கொட்டை குழம்பு, ஆனால் செய்கிறது பெங்களூரில். பாருங்கள், கொட்டை காயெல்லாம் நல்லா வெந்திருக்குது. ஆனால் மசாலா வாசனை இன்னும் பச்சை வாசனை வருது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் சட்டின்றதுனால ஸ்லோ பண்ணிட்டு அடுப்பை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். பிறகு தாளிச்சிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு விட்டு கீழே இறக்கிடலாம். நம்ம சட்டியில் செஞ்சால் மட்டும்தான் அடுப்பை விட்டு எடுத்தாலையுமே குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்ம குக்கர் கூட ஸ்டாப் ஆயிரும். ஆனால் நம்ம மண் பாத்திரத்தில் மட்டும்தான் பாருங்கள் எப்படி கொதிக்குது. சின்னசாக ஒரு டிப்ஸு, நம்ம தாளிக்கும் போது கடுகு சுற்றியூரம் பொரிஞ்சு எண்ணெய் பிசுறாகும் இல்லைங்களா, அதை அவாய்ட் பண்ணணுன்னா நல்லா எண்ணெய் சூடான உடனே நம்ம ஸ்டவ்வை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம குழம்பு தாளிக்கிறோங்களோ அது உள்ளே வச்சுட்டு கடுகு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சிடும். அப்போ வந்து நம்மளுக்கு அடுப்பு அழுக்காகாது, எண்ணெய் பிசுறு வந்து அடுப்புக்கிட்ட ஆகாது. அதனால் பாருங்கள் நல்லா பொரிஞ்சிடுச்சு. கொட்டிடலாம். குழம்பு தாளிச்சியாச்சு. டிப்ஸு பிடிச்சிருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். என்னுடைய ஸ்டைலில், வில்லேஜ் ஸ்டைலில் சட்டியில், அதாவது மண் பாத்திரத்தில் அவரைக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு களி செஞ்சிடலாம். நான் நொய்யரிசி கழுவி வேக வச்சுருக்கிறேன். அரிசி வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம மாவு சேர்த்திக்கலாம்.
கட்டி கட்டியாக வராது இருக்கணும்னா ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம கும்பலாக கொட்டணும். அந்த மாவு வந்து இந்த மாதிரி கும்பலாக கொட்டணும், பிஞ்சு பிஞ்சு போகக்கூடாது. அப்போ வந்து நம்மளுக்கு சின்ன சின்ன கட்டி அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி இது நான் 2 பேருக்கு 2 களி செய்கிறேன். இது வந்து நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் வெந்துச்சுன்னா களி வெந்துடும். பிறகு நம்ம களி கோல் போட்டு மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி பொங்கி வரும்போது கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடுங்க. ஆனால் நல்லா ஒரு 10 நிமிஷம் போதுமானது நம்மளுக்கு இந்த களி 2 களி செய்கிறதுக்கு. இது நல்லா வேகட்டும் ஒரு 10 நிமிஷம். பாருங்கள், களி ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வெந்துருச்சு. களி கோல் போடும்போது ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு சென்டரில் போட்டு கோல் இந்த மாதிரி நம்ம நல்லா கிளறணும். களி நம்மளுக்கு எப்படி வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கணும்னா கையை ஈரம் பண்ணிக்கின்னு பாருங்கள், இப்படி அமுத்தி தொட்டு பார்த்தாங்கன்னா கையில் வந்து மொட்டக்கூடாது. இப்போ இது களி வெந்துருச்சு, ஸ்டவ் அணைச்சிடலாம். நான் களிக்கோலில் நல்லா மசிச்சுக்குவேன், மசிச்சுக்கலாம். நம்ம களி வெந்துருச்சு, உண்டை பிடிச்சி இது மசிச்சாச்சு, உண்டை பிடிச்சிடலாம். களியை நான் என்னுடைய ஸ்டைலில் இப்படி தான் உண்டை பிடிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு பால் மாதிரி பாருங்கள் க்ளீனாக வந்துருச்சுங்களா களி. 2 களி ரெடி பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் வந்தோடனே சாப்பிட வேண்டியது தான். களி, அவரைக்கொட்டை குழம்பு, நம்மளுடைய களி அவரைக்கொட்டை குழம்பு ரெடி. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வாங்க சாப்பிட்லாம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.